ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி பிக் பாஸ் ஃபஸ்ட்டு ப்ரோமோலேயே பார்த்தீங்க அப்படின்னா சண்டை போடுற மாதிரி தான் காமிக்கிறாங்க. இந்த கமருதீன் இருக்கார்ல, அவர் வந்து பிரவீன் அடிக்க மாதிரி காமிச்சிருக்காங்க. என்ன ஏது அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. லாஸ்ட்டாக பார்த்தீங்க அப்படின்னா யாரோ உட்காந்து அழுகுறாங்க. எனக்கு தெரிஞ்சு அது பார்வதியாக தான் இருக்கும். பார்வதியால் பிரச்சனை வந்து தான் கமருதீன் வந்து பிரவீனை போட்டு அடிக்கிற மாதிரியும் இருக்குன்னு நினைக்கிறேன். ஆனால் பிரவீன் பாவம், எவ்வளோ பேர் தடுத்து தடுத்து விடுறாங்க. ஆனால் அவன் கீ அவங்க வந்து கீழே விழுந்து தலையில் அடிபடுற மாதிரிலாம் காமிக்கிறாங்க. ஏன் இப்படி பண்ணணும்? லாஸ்ட் டைமே சேதுபதி சார் என்ன சொல்லியிருக்காரு, இந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க, ரெட் கார்டு கொடுத்து அமுச்சிருவாங்க அப்படின்னு வார்னிங் பண்ணியும் கமருதீன் திருப்பி திருப்பி அதையே பண்ணிகிட்டு இருக்காங்க. போன வாரம் தான் அவர் பாராட்டினார். சும்மா என்னமோ நான் தான்ற மாதிரி எல்லாத்துக்குமே வந்துடுறாரு அவர் மாட்டுக்கிட்டு. முன்னாடி அந்த மாதிரி தான் துஷாரை போட்டு அடிக்க போனார். இப்போ ஒரு ஒருத்தர் ஒருத்தி கீழே தள்ளி கீழே பாவம் பார்க்க நம்மளுக்கு எவ்வளோ பாவமாக இருக்குது. எவ்வளோ மனுஷங்க பார்க்குறாங்க, எவ்வளோ பேர் இந்த ஷோவை பார்க்குறாங்க. அறிவுன்றது ஒன்று வேணாம், வெளியில் வந்து எது வேணாலும் வச்சுக்கலாம். எவ்வளோ பேர் தடுக்கிறாங்க, அவங்க எல்லாரையுமே தள்ளி விட்டு திருப்பி போய் அடிக்கிறாரு அவர். இது எங்களை பொறுத்த வரைக்கும் பார்க்க ரொம்பவே ரொம்ப கேவலமாக இருக்குது. இவங்களெல்லாம் யாரை கூப்பிட்டு போய் பிக் பாஸ் வீட்டில் விட்டாங்கன்னே தெரியல. எடுக்கிறாங்கல்ல, தகுதியானவங்களை எடுக்க வேண்டியது தானே. இந்த மாதிரி இருக்கிறவங்கள எடுப்பாங்க யாராவது? இன்னும் நிறையா திட்டணும் போல் இருக்குது. என்ன பண்ணுறதுனே தெரியல. பார்க்க நம்மளுக்கு பயமாக இருக்குது. ஐயோ என்னடா இந்த ஷோ இந்த மாதிரி நடந்துகிட்ருக்கே, உள்ளே யாருக்காவது அடிபட்டுருமோ அப்படின்னு சொல்லிட்டு நிறைய லேடிஸ் பார்க்குறாங்க, குழந்தைங்க பார்க்குறாங்க. அதெல்லாம் பார்த்து அவங்க பயப்பட மாட்டாங்களா? ஏன் இப்படி பண்ணுறாங்கன்னே தெரியல. இப்போ நானே ஃபஸ்ட்டு அந்த ப்ரொமோ பார்க்கும்போது ஐயோ அவருக்கு என்ன ஆச்சு தெரியல, கீழே விழுந்துட்டாரே, இவ எதுக்கு இவ எதுக்கு பேய் மாதிரி போய் அடிக்கிறான் அவனை அப்படின்ற மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. பிரவீன் மேலே என்ன தப்புன்னு நம்மளுக்கு தெரியாது. ஆனால் எதாக இருந்தாலுமே நம்ம பேச பேசலாம், தப்பு கிடையாது. உன்னால் பிடிக்கலன்னா நீ போய் பிக் பாஸ் கிட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்ண. அதை விட்டுட்டு எவ்வளோ பேர் தெரியுமா அங்கே வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே பிடிக்கிறாங்க. ஆனால் அவன் கேட்காம போயிட்டு பாவம் பிரவீனை போட்டு அடிச்சுக்கிட்டே இருக்கான். கீழே விழுந்தும் போது தான். ஆனால் பிரவீனும் சும்மா கிடையாது, அவனும் ஏறிக்கிட்டு தான் வரான் அடிக்கிறதுக்கு. அவன் மேலேயும் தப்பு இருக்குதான். ஆனால் கொஞ்சம் ரெண்டு பேருமே வந்து கொஞ்சம் நார்மலாக நிதானமாக போயிருக்கலாம். ஆனால் ரெண்டு பேருமே ரெட் கார்டு கொடுத்து அனுப்ப தான் போகிறாங்க. எனக்கு தெரிஞ்சு கமருதீன் மேலே கன்ஃபார்ம் இந்த வாரம் ரெட் கார்டு கொடுத்து அனுப்புவாங்க தான் நான் நினைக்கிறேனே. ஆனால் இதுக்கு மேலே அவர் உள்ளே வச்சுருந்தோம் அப்படின்னா வேஸ்ட். இல்லை எல்லாமே ஓரளவுக்கு தாங்க. சும்மா சும்மா சண்டை போட்டுருக்காங்க, நம்ம பார்த்துட்ருக்கோம். ஆனால் ஒரு ஒருத்தவங்களை போய் அடிக்க போகிறாங்க அப்படின்னா எவ்வளோ பயமாகுது இல்லை? எவ்வளோ லேடிஸ் பார்க்குறாங்க. இப்போ நானும் அப்படித்தான் திருப்பி திருப்பி அதையே சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. ஏன்னா எனக்கு அவ்வளோ பயம் வந்துருச்சு பார்க்கும்போது. கமருதீனுக்கு கன்ஃபார்ம் இந்த வாட்டி ரெட் கார்டு கொடுத்து அனுப்பணும் அப்படின்னு சொல்லிட்டு யாராவது இருந்தீங்க பார்த்துட்ருக்கீங்கன்னா மறக்காமல் கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஏன்னா என்ன சண்டை, அவர் என்ன பேசுனாருன்னு நம்மளுக்கு தெரியல. நம்ம வெயிட் பண்ணி பார்த்தா தான் தெரியும். ஆனால் எதாக இருந்தாலுமே கொஞ்சம் பொறுமையாக ஹேண்டில் பண்ணியிருக்கலாம். இந்த மாதிரி ரவுடித்தனம் பண்ண வேணாம். ரவுடிங்கெல்லாம் தூக்கிட்டு போயிட்டு பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே வச்சிருக்கிற மாதிரி தான் இருக்குது. சும்மா சும்மா கை நோயின்னு வந்து அடிக்கிறதுக்கு இந்த மாதிரி இந்த மாதிரிலாம் பண்ணிகிட்ருக்காங்க.
கடைசியாக உட்காந்து கீழே பாரு அவங்க அழுதுட்டு இருக்காங்க. இவங்க வீட்டு இப்போ பிக் பாஸ்க்குள்ளே வீட்டில் இருக்கவங்க எல்லாம் ஃபேமிலி வெளியில் பார்த்துட்டு இருக்காங்களா, ஃபேமிலியில் இருக்கவங்களாம் எவ்வளோ பயப்படுவாங்க, பிரவீனோட ஒய்ஃப் எவ்வளோ பயப்படுவாங்க, ஐயோ அவருக்கு என்னாச்சோ அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளோ பயந்துருப்பாங்க. அதெல்லாம் யோசிக்காமல் ஏன் இப்படி பண்ணுறாங்கன்னே தெரியல. கடைசியாக பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து ஒரு ஃப்ராங்காங்க. இவங்க வந்து பேசி வச்சுட்டு இந்த மாதிரிலாம் பண்ணியிருக்காங்க போல். எனக்கே இப்போ தான் விஷயம் தெரியும். வீடியோ பாதி வந்து நம்ம எடிட் பண்ணி முடிச்ச பிறகு தான் இந்த விஷயமே தெரியும். இவங்க வந்து ப்ராங்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. இது வெளியில் தெரிஞ்சால் என்ன நடக்கும்னு பார்க்கலாம்.